தமது கட்சி உறுப்புரிமையை ரத்து செய்வதற்கு ஐக்கிய மக்கள் சக்தி எடுத்த தீர்மானம் சட்டவிரோதமானது எனவும் அதனை செல்லுபடியற்றதாக்கி உத்தரவிடுமாறும் கோரி மனூஷ நாணயக்கார மற்றும் ஹரின் பெர்னாண்டோவினால் தாக்கல் செய்யப்பட்ட மனுக்கள் உயர்நீதிமன்ற நீதியரசர்களான விஜித் மலால்கொட, அச்சல வெங்கப்புலி மற்றும் அர்ஜுன் ஒபேசேகர ஆகிய மூவரடங்கிய உயர்நீதிமன்ற நீதியரசர்கள் குழாம் முன்னிலையில் இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டன. விடயங்களை ஆராய்ந்த பின்னர் மனுதாரர்களால் முன்வைக்கப்பட்ட கோரிக்கையை நிராகரித்த நீதியரசர்கள் குழாம் அவற்றை தள்ளுபடி செய்வதாகவும் அறிவித்தது. இருவரினதும் கட்சி உறுப்புரிமையானது கட்சியின் யாப்புக்கு அமைய ரத்து செய்யப்பட்டுள்ளதாகவும் கட்சியின் உள்ளக விடயங்களில் தலையீடு செய்வதற்கான தேவை இல்லை என நீதிமன்றம் கருதுவதாகவும் நீதியரசர்கள் குழாம் தெரிவித்தது. மனூஷ நாணயக்கார கடந்த பொதுத் தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தியின் சார்பில் காலி மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்டதுடன் கட்சியின் தேசிய பட்டியலில் உறுப்பினராக ஹரின் பெர்னாண்டோ பாராளுமன்றத்துக்கு தெரிவாகியிருந்தார். ஐக்கிய மக்கள் சக்தியின் உறுப்பினர்களாக செயற்பட்ட மனூஷ நாணயக்கார மற்றும் ஹரின் பெர்னாண்டோ ஆகியோரின் கட்சி உறுப்புரிமை கடந்த வருடம் மே மாதம் 20ஆம் தேதி ரத்து செய்யப்பட்டது. 2022ஆம் ஆண்டு ஸ்தாபிக்கப்பட்ட ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான தற்போதைய அரசாங்கத்துக்கு ஆதரவு தெரிவித்து இருவரும் அமைச்சு பதவிகளை ஏற்றுக்கொண்டமையினால் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டது. அவர்கள் தரப்பு நியாயத்தை அறிய தருமாறும் ஒழுக்காற்று விசாரணையை முன்னெடுக்க தீர்மானித்துள்ளதாகவும் கட்சியின் நிறைவேற்றுக் குழுவினால் மனுதாரர்களுக்கு அறிவிக்கப்பட்டிருந்த போதிலும் இருவரும் ஒழுக்காற்று விசாரணைக்காக முன்னிலையாகியிருக்கவில்லை. இதனால் கட்சி உறுப்புரிமை ரத்து செய்யப்பட்டுள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் சார்பில் ஆஜராகியிருந்த சட்டத்தரணிகள் உயர்நீதிமன்றத்தில் தமது அடிப்படை ஆட்சேபனையை முன்வைத்தனர். எவ்வாறாயினும் தமது சேவை பெறுநர்களை கட்சி உறுப்புரிமையிலிருந்து நீக்குவதற்கு ஐக்கிய மக்கள் சக்தி எடுத்த தீர்மானம் முற்றாக சட்டத்துக்கு முரணானது என மனுதாரர் தரப்பு சட்டத்தரணிகள் இதன்போது சுட்டிக்காட்டினர். ஐக்கிய மக்கள் சக்தியின் யாப்புக்கு அமைவாக கட்சி உறுப்புரிமையிலிருந்து நீக்கும் அதிகாரம் கட்சியின் செயற்குழுவுக்கே உள்ளதாகவும் அவர்கள் வலியுறுத்தினர். இந்த மனுவின் பிரதிவாதிகளாக ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாச, பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார உள்ளிட்டோர் பெயரிடப்பட்டிருந்தனர்.
நான் சமகி ஜனபலவேகக்காக ஆஜராகி இருந்தேன். அவர்கள் எதிர் தரப்பில் இருந்து அமைச்சு பதவிகளுக்காக அரசாங்கத்தோடு சேர்ந்தது தவறென்று அவர்களை கட்சியிலிருந்து நீக்கினது சம்பந்தமான விசாரணையின் பிறகு அவர்கள் நீக்கப்பட்டது சரியானது, சட்டபூர்வமானது என்று ஏற்றுக்கொள்ளப்பட்டு அதனால் இன்றிலிருந்து அவர்களுடைய பாராளுமன்ற உறுப்புரிமை இல்லாமல் போகிறது. அவர்கள் தொடர்ந்து அமைச்சர்களாகவும் இருக்க முடியாது.
இதேவேளை ஹரின் பெர்னாண்டோ சுற்றுலா அமைச்சுக்கு இன்று வருகை தந்ததுடன் தனக்கு கீழ் பணியாற்றிய 4 அமைச்சுக்களின் அதிகாரிகளை சந்தித்ததன் பின்னர் பதவி விலகினார்.
ඔබතුමාලගේ நாடு வீழ்ச்சியடைந்த போது நான் எனது தனிப்பட்ட இலக்கினை அடைய முயற்சிக்கவில்லை என்பதை நான் இங்கு பெருமையுடன் கூறிக்கொள்ளுகின்றேன்.
ඉස්සරහට ඇවිල්ලා ආඩම්බරෙන් කතා කරන්න පුළුවන්. රට වැටිලා ඉන්න වෙලාවේ මම පෞද්ගලිකව මගේ අරමුණු කරා ගියේ නෑ. මම ගියේ මගේ රට වෙනුවෙන් ගෙනිච්ච අරමුණු ටික.
நான் நாட்டுக்காக முன்னின்ற இலக்குடனேயே பயணித்தேன்.
අපි ආවේ මාරුති පොඩි කාර් එකක.
நாம் மாருதி காரிலேயே வந்தோம்.
කාර් යන්නත් බෑ, අරගලේ ගහලා තුවාල කියලා තියෙනවා.
போராட்டக்கள தரப்பினரால் தாக்கப்பட்டது.
මම තමයි සමගි ජන බලවේගය ප්‍රධාන විපක්ෂය නිර්මාණය කරේ.
பாராளுமன்ற உறுப்பினர்களின் வீடுகள் தீக்கிரையாக்கப்பட்டன.
මම තමයි අද තියෙන නම ගෙනල්ලා ඒකට පාට දාලා ඒකට අවශ්‍ය දුරකථනය දැම්මේ.
ஐக்கிய மக்கள் சக்தி எனும் பிரதான எதிர்க்கட்சியை நானே ஸ்தாபித்தேன். நானே கட்சிக்கு பெயரிட்டு நிறமிட்டு தொலைபேசி சின்னத்தை அறிமுகப்படுத்தினேன்.
සජිත් එනවා කියලා පළවෙනි රැස්වීම මම ඉන්දියන් අරන් ගියේ මම. හැබැයි ජීවිතේ මම එක තැනකදී දැක්කා ඔබතුමාලා හිතන්න මම ගත්තේ ඒ වෙලාවේ තීන්දුව මේ ඇමති පිස්සුවකට කියලා.
சஜித் வருவார் என தெரிவித்து முதலாவது கூட்டத்தை நடத்தியது நான். அமைச்சு பைத்தியம் பிடித்து அந்த சந்தர்ப்பத்தில் தீர்மானம் மேற்கொண்டேன் என நீங்கள் நினைப்பீர்களாயின் எனக்கு முன்னதாகவே முதலமைச்சராக இருந்து அமைச்சு பதவியை பெற்றுக்கொண்ட ஒருவரும் இருந்தார் என்பதை கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்.
මං ඊට ඉස්සෙල්ලත් මහා ඇමති කෙනා ඉඳලා කැබිනට් එක තීන්දුව මම විශ්වාස කරන්නේ මීට වඩා හොඳ වෙලාවක් මේක අතහරින්න. මොකද වැඩ පෙන්නලා අතහරින්න හම්බ වෙන වෙලාවක්.
இதனை கைவிடுவதற்கு இதனை விடவும் சிறந்த சந்தர்ப்பம் வேறு எதுவும் இல்லை என்று நான் நினைக்கின்றேன்.
ලංකාවේ සංචාරක මණ්ඩලය මේ පහුගිය දවසේ ඉන්දියාවේ තිබුණු ග්ලෝබල් ටූරිසම් අවෝඩ් වල හොඳම සංචාරක මණ්ඩලය බවට පත් වුණා.
இலங்கையின் சுற்றுலா சபை இந்தியாவில் அண்மையில் நடைபெற்ற குளோபல் டூரிசம் விருது வழங்கல் விழாவில் இலங்கைக்கு சிறந்த சுற்றுலா சேவைக்கான விருது வழங்கப்பட்டது.
අපේ ක්‍රිකට් ටීම් එක අවුරුදු 27කට පස්සේ කණ්ඩායමට බැට් කරන්න බෝල කරන්න පුළුවන් කියලා අපි දැනන් හිටියා. ඒ ආත්ම විශ්වාසය. මුළු ලංකාවම හිටියේ මිනිසුන්ට චෝදනා කරන්න වගකීමක් ගන්න කවුරුත් හිටියේ.
எமது கிரிக்கெட் அணி 27 வருடங்களின் பின்னர் வெற்றி ஈட்டியது. அணியினால் துடுப்படுத்தாடவும் பந்து வீசவும் முடியும் என நாம் அறிந்திருந்தோம்.
මම දැනන් හිටියා. මට පස්සේ යනකොට මම මේක අඳුර ගන්නකොට මට ආදරය කරපු පෞද්ගලික පක්ෂ සියලු නායකවරු මන්ත්‍රීතුමා කිව්වේ ඔබ ඉදිරි අනාගතේ මේ පක්ෂේ නායකයෙක්.
எனினும் ஆத்மார்த்தமான நம்பிக்கை இருக்கவில்லை. முழு இலங்கையும் குற்றச்சாட்டை சுமத்தவே இருந்தது. எனினும் பொறுப்பை ஏற்றுக்கொள்ள யாரும் இருக்கவில்லை.
මේකේ 1 2 3 අතර ඉන්න කෙනෙක්.
நான் பதவியை ஏற்றுக்கொண்ட சந்தர்ப்பத்தில் என்னை விரும்பிய கட்சியின் முன்னாள் தலைவர்கள் அனைவரும், சஜித் பிரேமதாச உள்ளிட்ட அனைவரும் நீங்களே இந்த கட்சியின் எதிர்கால தலைவர் என கூறியமை எனக்கு நினைவிருக்கின்றது.
ඇයි මේ වෙලාවේ මේ තීරණය ගන්න? මම මේ තීරණය ගත්තේ මම හිතුවා අනාගතේ නායකයෙක් වෙන්න රට කරගන්නවා. සජිත් ප්‍රේමදාස මැතිතුමාටත් එතුමාගේ පක්ෂයට මම මන්ත්‍රීකම ගත්තා. එතුමා මගේ මන්ත්‍රීකම අද අරගන්නකොට මම රටට යමක් දීලා යන්නේ කියන එක මම බය නැතුව ආඩම්බරෙන් මේ අවස්ථාවේ කරන්න.
நீங்கள் முதலாம், இரண்டாம், மூன்றாம், நான்காம் இடத்திற்குள் உள்ள ஒருவர் ஏன் இந்த நேரத்தில் இவ்வாறான தீர்மானத்தை எடுக்கின்றீர்கள் என கேட்டனர்.
මම අවුරුද්දක් යනකම් පාර්ලිමේන්තුවේ බත් එකක් ගත්තේ පඩි ගත්තේ නෑ පාර්ලිමේන්තුවේ.
எதிர்காலத்தில் தலைவராக வேண்டும் என்பதற்காக நான் இந்த தீர்மானத்தை மேற்கொண்டேன். நாட்டை பாதுகாக்க வேண்டும்.
හැබැයි කවදාවත් ඒවට සුපුරුදු කියන්නේ නෑ.
சஜித் பிரேமதாசவுக்காகவும் அவரது கட்சிக்காகவுமே நான் பாராளுமன்ற உறுப்புரிமையை பெற்றுக்கொண்டேன்.
සංචාරක මණ්ඩලයේ සභාපති විදිහට මං ඉල්ලීමක් ගියා කියන ඉල්ලා අස්වෙන්න යන්න එපා.
அந்த பாராளுமன்ற உறுப்புரிமையை அவர் இன்று மீள பெற்றுக் கொண்டுள்ள இந்த சந்தர்ப்பத்தில் அச்சமின்றி அனைவர் முன்னிலையிலும் நான் ஒரு விடயத்தை பெருமையுடன் கூற விரும்புகின்றேன்.
ජනාධිපතිතුමා ඔබතුමාලාගෙන් ඉල්ලා අස්වෙන්න වෙනකන් ඔබතුමාලා ඉල්ලා අස්වෙන්න යන්න එපා. මේක ඔබේ ආයතනය. දේශපාලඥයෝ එනවා, දේශපාලඥයෝ යනවා, ආණ්ඩු එනවා, ආණ්ඩු යනවා. ඔය ඔබතුමාලා රට වෙනුවෙන් කරන්න පාර්ලිමේන්තුවේ වෙන කර්තව්‍ය කාර්යය ඉතාමත්ම හොඳට.
பாராளுமன்றத்தில் ஒரு வருடம் செல்லும் வரை நான் ஒருவேளை உணவையேனும் சாப்பிடவில்லை, சம்பளம் வாங்கவில்லை.
මම අවුරුද්දක් යනකම් පාර්ලිමේන්තුවේ බත් එකක් ගත්තේ, පඩි ගත්තේ නෑ පාර්ලිමේන්තුවේ.
அதனை ஒரு நாளும் இவர்கள் பாராட்டப் போவதில்லை. சுற்றுலா சபையின் தலைவர்களிடம் நான் ஒரு கோரிக்கையை முன்வைக்கின்றேன்.
හැබැයි කවදාවත් ඒවට සුපුරුදු කියන්නේ නෑ.
நான் செல்கின்றேன் என்பதற்காக நீங்கள் ராஜினாமா செய்ய வேண்டாம்.
සංචාරක මණ්ඩලයේ සභාපති විදිහට මං ඉල්ලීමක් කරනවා, මම ගියා කියන ඉල්ලා අස්වෙන්න යන්න එපා.
ஜனாதிபதி உங்களை ராஜினாமா செய்யுமாறு கூறும் வரை நீங்கள் அதனை செய்ய வேண்டாம்.
ජනාධිපතිතුමා ඔබතුමාලාගෙන් ඉල්ලා අස්වෙන්න වෙනකන් ඔබතුමාලා ඉල්ලා අස්වෙන්න යන්න එපා. මේක ඔබේ ආයතනය.
இது உங்கள் நிறுவனம். அரசியல்வாதிகள் வருவார்கள், போவார்கள், அரசாங்கங்கள் வரும் போகும்.
දේශපාලඥයෝ එනවා, දේශපාලඥයෝ යනවා, ආණ්ඩු එනවා, ආණ්ඩු යනවා. ඔය ඔබතුමාලා රට වෙනුවෙන් කරන්න පාර්ලිමේන්තුවේ වෙන කර්තව්‍ය කාර්යය ඉතාමත් හොඳින් මැනවින් කරන්න.
ஆனால் நீங்கள் நாட்டுக்காக ஏற்றுக்கொண்டுள்ள பணியை மிகவும் சிறப்பாக நிறைவேற்றுங்கள்.
அரசு அதிகாரிகளுக்கும் ஊழியர்களுக்கும் நன்றியை தெரிவித்த ஹரின் பெர்ணான்டோ அமைச்சிலிருந்து வெளியேறிச் சென்றார். இதனிடையே மனூஷ நாணயக்கார வெளிநாட்டு தொழில் வாய்ப்புக்காக விண்ணப்பித்துள்ள இளைஞர் யுவதிகளை தனது அமைச்சில் இன்று சந்தித்து கலந்துரையாடிய போது நீதிமன்றத்தினால் தொலைபேசி அழைப்பினூடாக தகவல் வழங்கப்பட்ட காணொளி சமூக ஊடகங்களில் தற்போது வெளியாகியுள்ளது.
හරි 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 හරි. හොඳයි හොඳයි හොඳයි.
නෑ අධිකරණයෙන්
நீதிமன்றத்தினால் எனது கட்சி உறுப்புரிமை ரத்து செய்யப்பட்டுள்ளது. பரவாயில்லை, ஐக்கிய மக்கள் சக்திக்கு அவர்கள் வெல்ல வேண்டுமல்லவா? அவர்களது கட்சியின் சட்டம் சரி. எனவே இன்று முதல் நான் அமைச்சில் செயற்பட போவதில்லை. அமைச்சு பதவி வகிக்க முடியாதல்லவா? நீங்கள் நன்றாக வேலை செய்யுங்கள். அனைவருக்கும் வாழ்த்துகள். முன்னோக்கி செயற்படுங்கள்.
ඉස්සරහට යන්න වැඩ කටයුතු කරගන්න පුළුවන් වෙන්න කියලා. හරි.
ஹரின் பெர்ணான்டோ, மனூஷ நாணயக்கார ஆகியோரின் வெற்றிடமாகியுள்ள பாராளுமன்ற உறுப்பினர் பதவி உள்ளிட்ட எதிர்காலத்தில் மேற்கொள்ளப்படவுள்ள நடவடிக்கைகள் தொடர்பில் ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் தெளிவுபடுத்தினார்.
මැතිවරණ පනත අනුව මන්ත්‍රීවරයෙක්
தேர்தல் சட்டமூலத்திற்கு அமைய பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் இராஜினாமா செய்யும் பட்சத்தில் அல்லது வெற்றிடம் ஏற்படுமாயின் தேர்தலில் கூடிய வாக்குகளை பெற்ற அடுத்தவரே தெரிவு செய்யப்படுவார். அதற்கமைய காலி மாவட்டத்தின் பந்துலால் பண்டாரிகொட அடுத்த பாராளுமன்ற உறுப்பினராக உள்ளார். ஹரின் பெர்னாண்டோ தேசிய பட்டியலின் ஊடாக தெரிவு செய்யப்பட்ட உறுப்பினர். கட்சியின் செயற்குழுவும் கட்சியின் முகாமைத்துவ குழுவும் கலந்துரையாடி யாரை நியமிப்பது என்பது தொடர்பில் தீர்மானிப்போம்.
තීරණයක් ගන්නවා කවුද මේකට පත් කරන්නේ කියලා.
இதேவேளை பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹமானும் இது தொடர்பில் இன்று கருத்து தெரிவித்தார்.
මම හිතනවා විශේෂයෙන්ම මේ
ஊழலுடன் தொடர்புடைய அரசியல் கலாசாரத்தை மாற்றுவதற்காக ஐக்கிய மக்கள் சக்தியான நாம் பாரிய போராட்டத்தை முன்னெடுத்துள்ளோம். ஊழலுடன் தொடர்புடைய அரசியலை நாட்டிலிருந்து அகற்ற வேண்டும். உயர் நீதிமன்றம் இன்று வழங்கியுள்ள தீர்ப்பினூடாக நாம் மேலும் ஸ்திரமடைந்துள்ளோம். மேலும் பல எதிர்பார்ப்புகளை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். நாட்டு மக்கள் தேர்தலியூடாக வழங்கும் ஆணைக்கு புறம்பாக ஊழலுடன் தொடர்புடைய அரசியல்வாதிகள் தமது தேவைகளுக்காக அரசியல் கட்சிகளை மாற்றிக்கொள்கின்றன. இவ்வாறான செயற்பாடுகளுக்கு எதிராக உயர் நீதிமன்றம் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த தீர்ப்பை இன்று வழங்கியுள்ளது.
අද ශ්‍රේෂ්ඨාධිකරණය ඓතිහාසික තීන්දුවක් ලබා දුන්නා.
இதேவேளை ஹரின் பெர்னாண்டோவும் மனூஷ நாணயக்காரவும் பத்திரமுல்லையில் இன்று மாலை நடைபெற்ற ஊடக சந்திப்பில் பங்கேற்றனர்.
එතුමාට කවදාවත් අපි එතුමාව එපයි කිව්වේ නෑ. අපි එතුමාට නායකයා වෙන්න කියලා.
எப்போதும் நாம் அவருக்கு வேண்டாம் என கூறவில்லை.
එතුමාව තමයි ජනාධිපති කරන්නේ.
நாம் அவரை தலைவராக்கினோம்.
එහෙම කරපු මිනිහෙක් හැටියට එතුමා මෙදා පාර ජනාධිපති වුණත් මට දුකක් නෑ.
அவரே ஜனாதிபதியாக முயற்சித்தார்.
මම ඒ කියන පැහැදිලිව කියනවා මට කිසිම එතුමත් එක්ක පෞද්ගලික ප්‍රශ්න නෑ.
அவ்வாறு செய்த ஒருவர் இம்முறை ஜனாதிபதியானாலும் பரவாயில்லை. அவருடன் எனக்கு எவ்வித தனிப்பட்ட பிரச்சனையும் இல்லை.
මට විශ්වාසය එහෙම නැත්නම් අභියෝග බාර ගැනීම පිළිබඳ ප්‍රශ්නයක් මා තුළ තියෙනවා.
அதனை நான் தெளிவாக கூற வேண்டும். சவாலை ஏற்றுக்கொள்ளாமல் ஜனாதிபதியாகும் கனவில் மாத்திரம் அவர் இருப்பது தொடர்பில் எனக்கு துக்கம் ஏற்பட்டுள்ளது.
එතුමා අභියෝගය බාරගත්තේ නැතුව ජනාධිපති වීම පමණක් සිහිනය කර ගැනීම පිළිබඳව මට අප්සෙට් එකක්.
எனவே எனது மனச்சாட்சிக்கு அமைய நான் தீர்மானம் எடுத்தேன்.
ඒ නිසා මම මගේ තීන්දුව හෘද සාක්ෂියට එකඟව ගත්තා.
மனுஷவும் மனச்சாட்சிக்கு அமைய தீர்மானம் எடுத்தார்.
මනුෂ්‍ය හෘද සාක්ෂියට එකඟව තීන්දුව ගත්තා. අද අපි එළියට බෑලා යනවා.
எனினும் வேலை செய்ததன் பின்னரே வெளியேறுகின்றோம்.
අපි අද අපි එළියට බෑලා යන්නේ. වැඩක් කරලා වැඩක් පෙන්නලා.
අමාත්‍යාංශයේ බාරගත්තු දවසේ ඉඳලා අද වෙනකොට
அமைச்சை பொறுப்பேற்ற நாள் முதல் இன்று வரை 11 பில்லியனை அண்மித்த வருமானத்தை இலங்கைக்கு ஈட்டிக் கொடுத்துள்ளேன். ஹரினும் பில்லியன் கணக்கான நிதியை இலங்கைக்கு வருமானமாக ஈட்டிக் கொடுத்துள்ளார். இந்த நிதியூடாகவே எமது நாட்டு மக்களுக்கு தேவையான எரிபொருளையும் எரிவாயுவும் பெற்றுக்கொள்ள முடிந்தது. அந்த நிதியின் ஊடாகவே நாட்டின் பொருளாதாரத்தை ஸ்திரப்படுத்த முடிந்தது. வீழ்ந்திருந்த நேரத்திலிருந்து கடமையை பொறுப்பேற்று 2 வருடங்கள் சிறந்த நிலைக்கு கொண்டு வந்துள்ளோம். அது தொடர்பில் மகிழ்ச்சி அடைகின்றேன். நாம் உண்மையான UNP காரர்கள். UNPயில் உள்ள லலித், காமினி, பிரேம்தாச, ரணில் விக்ரமசிங்கவை போன்று சவாலை ஏற்றுக்கொள்ளும் தலைவர்களை நாம்
කාරයෝ. UNP එකේ ඉන්නේ ලලිත්ලා, ගාමිණීලා, ප්‍රේමදාසලා, රනිල් වික්‍රමසිංහලා වගේ අභියෝග බාර ගන්න බය නැති නායකයෝ.
දැන් අපේ හිතුවේ ඔබතුමාලා දෙන්නට ඔය පුටු දෙකක් තියෙනවා, මේ වටෙත් තව පුටු කිහිපයක් ඉතුරු කරලා තියෙනවා කවුරු හරි.
නෑ, මම හිතන්නේ ඒ හෝටලේ සැලසුම
කවුරු හරි දැන් ඇවිල්ලා වාඩි වෙයිද හෙට අනිද්දාට?
ඔබතුමාලට හොඳ හොඳ දේවල් ටිකක් බලන්න පුළුවන් වෙයි. මං හැමදාම කිව්වනේ.
சிறந்தவற்றை உங்களால் பார்க்க முடியும். 15ஆம் திகதியின் பின்னர் சற்று அவதானமாக இருங்கள். ஜனாதிபதி பதற்றமடைய மாட்டார். அவர் ஏன் இதனை இவ்வளவு இலகுவாக எடுத்துக்கொண்டார் என்பது தொடர்பில் சிந்திக்கின்றேன். பைத்தியங்கள் பதற்றமடைந்தாலும் வைத்தியர்கள் பதற்றமடைய மாட்டார்கள் என கூறுவார்கள் அல்லவா? வடிவேல் சுரேஷ், இஷாக் ரஹ்மான், ஃபவுசி ஆகியோரும் அந்த கூட்டத்தில் இருந்தனர். ஜனாதிபதிக்கு 137 பேர் பாராளுமன்றத்தில் வாக்களித்தனர். உள்ளே மேலும் சிலரும் இருக்கின்றனர். தேவையான நேரத்தில் அவர்கள் வெளியேறுவார்கள். அவ்வாறு இல்லையாயின் இந்த எண்ணிக்கை வராது அல்லவா? சரத் பொன்சேகா அவர்களின் தவிசாளர் அல்லவா? எங்கேனும் சுற்றித் திரிந்து ஏனைய அனைவரும் வருவார்கள். எனவே அது தொடர்பில் அதிகம் பதற்றமடைய வேண்டாம்.
ඔක ගැන වැඩි කලබල වෙන්න එපා.
ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜிர் அபேவர்த்தனவும் இது தொடர்பில் கருத்து தெரிவித்தார்.
මනුෂ අමාත්‍යතුමත්
ஜனாதிபதியின் தேர்தல் பிரசாரத்துக்காக மனோஷ நாணயக்காரவும் ஹரின் பெர்னாண்டோவும் பாரிய பங்களிப்பை நல்கியுள்ளனர். பாராளுமன்றம் குறைந்தபட்சம் ஒரு மாதமே இருக்கும். ஜனாதிபதி தேர்தலின் பின்னர் பொது தேர்தல் நடைபெறவுள்ளது. எனவே நீதிமன்றத்தின் தீர்ப்பு தொடர்பில் நான் கருத்து தெரிவிக்கப் போவதில்லை. எனினும் இந்த தீர்ப்பினூடாக அவர்கள் மேலும் ஸ்திரமான வகையில் சவால்களை எதிர்கொள்ளும் இரண்டு அரசியல்வாதிகளாக செயற்படுவார்கள் என்பதை நினைவுபடுத்த விரும்புகின்றேன்.
මුහුණ දීමට සූදානම් වූ දේශපාලඥයන් දෙදෙනෙක් කියලා මතක් කරන්න කැමතියි.